சேலம் மாவட்டம் நங்கவள்ளி அப்படிங்கக்கூடிய அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு கிராமம் வருது சார். அந்த கிராமத்தில் வந்து திராவிடர் விடுதலை கழகத்தோட கொளத்தூர் மணி வந்து ஒரு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணியிருந்திருக்காரு. பொதுவாகவே இவர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் இல்லை அப்படிங்கக்கூடிய கொள்கை தான் பிரதான கொள்கை. அதுவும் ஹிந்து கடவுள்கள் மட்டுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதான கொள்கை. இவர்கள் அந்த மாதிரியான ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற மக்கள்லாம் திரண்டு வந்து இது போன்ற மீட்டிங் இங்கே போடக்கூடாது அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க வேற வழி இல்லாமல் அதை வந்து ஒரு கட்சி பொதுக்கூட்ட பிரச்சார மேடையாக இவங்க மாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது ஹிந்து மக்களின் போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
பாஸ்கர், இது மாபெரும் வெற்றி. நீங்கள் ஒரு பார்ட்டு தான் சொல்கிறீங்க. அதாவது கடைசியாக 3/3/2024 நடந்த கூட்டம், அந்த கூட்டத்துக்கு பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து கொளத்தூர் மணி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா இருந்தது. அவரும் பேசினார். ஆனால் திமுக பிரச்சார மேடையாக மாறிவிட்டது. ஆனால் அதுக்கு முன்னாலேயே அவங்க ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டம் போட்டபோது அந்த கூட்டத்தை ஊர் மக்கள், இந்து மக்கள் நடத்த விடாமல் செய்து விட்டார்கள். செய்ததுனால என்னாச்சு, அவங்க கூட்டம் போடுறதுனால இவங்க போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி லா அண்ட் ஆர்டர் வரும், நாங்கள் நடத்த விட மாட்டோம்னு சொன்னதுனால பெர்மிஷன் கொடுக்கவில்லை. பெர்மிஷன் கொடுக்காததுனால அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாடு சரித்திரத்தில் இதுவரைக்கும் ஹிந்து முன்னணி மீட்டிங்க்கு தடை வரும், இந்து முன்னணி கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து நடத்துவாங்க. பிஜேபி கூட்டத்துக்கு தடை வரும், பிஜேபிக்காரங்க கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து நடத்துவாங்க. முதல் முறையாக திக கூட்டத்துக்கு போலீஸ் தடை விதித்து அவங்க கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து நடத்த வந்திருக்காங்க. ஆகையினால இது முதல்லையே பெரிய மாபெரும் வெற்றி சேலம் இந்து முன்னணிக்கு, சேலம் மாவட்டத்தினுடைய இந்து முன்னணிக்கு, அந்த கோட்டத்துக்கு, அந்த ஒன்றியத்தினுடைய அத்தனை இந்து முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லணும். ரெண்டாவதாக இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கொளத்தூர் மணி ஆஹா நாம் வந்து பெர்மிஷன் வாங்கியாச்சு, இனிமே நடத்திடலாம் அப்படின்னு அங்கே வந்தபோது தான் மீண்டும் மக்கள் அங்கே வந்தார்கள். மக்கள் வந்த உடனே போலீஸ் கேட்டிருக்காங்க, என்னென்ன விஷயம் ஏது அது அப்படின்னு கேட்கும்போது, சார் நாங்கள் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம், நீங்கள் பெர்மிஷன் கொடுத்துட்டீங்க, நாங்கள் தகராறு பண்ண வரல. ஆனால் இங்கே ஏதாவது எங்கள் கடவுளை பற்றி அவர்கள் பேசினார்கள் என்றால், அவர்கள் கடவுள் மறுப்புனா மொத்தமாக பேசட்டும், எல்லா கடவுளையும் பற்றி பேசட்டும், எங்கள் இந்து மத கடவுள்களை பற்றியோ வேறு ஏதாவது பேசினா நாங்கள் விட மாட்டோம். அவங்க நீங்கள் ஏதாவது கண்டிஷன்ஸ் கொடுத்தானே அனுப்பியிருப்பீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் பேசினா விட மாட்டோம்னு சொன்னதுனால கடைசியில் அது திக கூட்டம் என்பது அதாவது வேறு வழி இல்லாமல் திமுக பிரச்சார மேடையாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வகையில் சேலம் கோட்டம், குறிப்பாக நங்கவள்ளி ஒன்றியத்தினுடைய அந்த கோனேரிப்பட்டி, அப்படி தான் அந்த ஊர் பேர் நினைக்கிறேன், சாணார்பட்டி, அதனுடைய பஞ்சாயத்து அதனுடைய கிளை தலைவர், அந்த ஒன்றிய தலைவர் எல்லாருக்கும் நம்முடைய பாராட்டுக்களை நாம் தெரிவித்தாக வேண்டும்.
சாணார்பட்டி.